அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நம்மளோட மேஷம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவு எடுக்கும் போது தயங்காம தைரியமா செயல்படுவாங்க. எண்ணியதை உடனடியா செயல்படுத்தக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எப்போதுமே ஆற்றலோடும் புத்துணர்ச்சியோடும் இவங்க இருப்பாங்க. தாங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை தன்னம்பிக்கையோட செஞ்சு முடிப்பாங்க. எதிரிகளை நேருக்கு நேரா எதிர்க்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அதிகமா கோபப்படுவாங்க, நேர்மையா இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அந்த செயலை ஆர்வத்தோட செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நம்மளோட மேஷம் ராசிக்காரங்க தெளிவான நோக்கத்தாலையும் தன்னுடைய உற்சாகத்தாலையும் வாழ்க்கையில முன்னேறுவாங்க. பொறுமையோட திட்டமிட்டு வாழ்க்கைய வழிநடத்தக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அத பத்தி துளி கூட இவங்க கஷ்டப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரமா கோபம் வராதுங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகரா இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, பழகும் போதும் சரி, நல்லவங்க கெட்டவங்க, படிச்சவங்க படிக்காதவங்க, ஏழை பணக்காரன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் முயற்சி பண்ணா முன்னேற முடியும் அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்களா இருக்காங்க. வாழ்க்கையில எத்தனை சோதனை வந்தாலும் சரிங்க, தன்னோட தன்மானத்தை விட்டு தராம வாழக்கூடியவங்க தாங்க நம்மளோட மேஷம் ராசிக்காரங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்களா இவங்க இருக்காங்க. ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இந்த சொல்ல சொல்லலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுவாங்க.
அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க மேசம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களா இருக்காங்க. மேசம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், சிம்மம், தனுசு, மிதுனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச விஷயத்தையெல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
ராசிக்காரங்களே, உங்களோட கிரகநிலை இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்காருங்க. தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனும் குரு பகவானும் இருக்காங்க. சுகஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்கங்க. இதன் மூலமா உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க. இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாயின் மூலமாக உங்க வாழ்க்கையிலே நீங்க எந்த முடிவை எடுத்தாலும் துல்லியமாக துணிச்சலாக முடிவெடுக்க போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணல் நீரா மறைய போகுதுங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் முழுமையாக காணாம போக போகுதுங்க. உங்களை இது நாள் வரைக்கும் மதிக்காம இருந்த உங்க குழந்தைங்க உங்களோட சொல்படி கேட்டு மதிக்க போறாங்க. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க நல்ல எதிர்காலத்தை நோக்கி இருக்காங்க. நல்ல அதிர்வலைகள் மீது இவங்க நம்பிக்கை வைக்கணுங்க.
எதை நோக்கி நாம செல்றோமோ அதற்கான எண்ணங்களும் செயல்களும் தாங்க நம்ம வழி நடத்தும். நல்லதை தேடும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இறைவனுடைய அருள் எப்போதுமே இருக்குங்க. உங்களுடைய மனசு மாதிரி உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க. கிரகநிலை மாற்றங்கள் நல்லதையும் கெட்டதையும் கொடுக்குங்க. நல்லது வந்தாலும் ஏத்துதான் ஆகணும், கெட்டது வந்தாலும் ஏத்துதாங்க ஆகணும். மனிதர்களோட குணங்களும் எண்ணங்களும் காலத்துக்கு ஏற்ப மாறிட்டே இருக்குங்க. வாழ்க்கையில குறைகள் இருந்தாலும் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல வேண்டுங்க. உறவுகள்ல அன்பு, பாசம், நல்ல எண்ணம் வளர்த்து கொள்ளணுங்க. உங்களை நீங்களே அவ்வப்போது சுய பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கணுங்க. நம்ம நல்லவங்களா இருக்கமா இல்ல கெட்டவங்களா இருக்கமா அப்படிங்கிறத நம்மளே பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கணுங்க. இந்த வீடியோ மேஷம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. உங்களோட வாழ்க்கையில உள்ள குழப்பங்கள், ஏமாற்றங்கள் பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோங்க. மேஷம் ராசிக்காரர்களுக்கு குழப்பங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. கடந்த 7 மாதங்கள்ல வேலை ரீதியாக நீங்க ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. சூழ்நிலைகள் உங்களை கையாளுங்க. உங்கள் விருப்பப்படி முடிவெடுக்க முடியாத நிலையெல்லாம் இருக்கும். உயர்ந்த எண்ணம் கொண்டவங்களா இருந்தாலும் சில நேரங்கள்ல நேரத்தை வீணாக்கிட்டு இருந்திருப்பீங்க. மேலும் உங்களோட சூழ்நிலையை சமாளிக்க முடியாம நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சூழ்நிலைகளை உங்களால சமாளிக்கக்கூடிய காலமா வந்துருச்சுங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. முக்கியமா சனீஸ்வரனை வழிபாடு செய்யுங்க, குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, அம்மனை வழிபாடு செய்யுங்க. பொறுமையா இருங்க, பொறுப்பா இருங்க, மனச தெளிவா வச்சுக்கங்க, நல்ல எண்ணங்களை நினைங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்குங்க. செஞ்ச தவறுகளை ஒப்பிட்டு பார்த்து திருந்திக்கோங்க, சிறந்த மனிதனா மாறிடலாம். உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சனி பகவான் தாக்கத்தால கவலைகள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் வரலாங்க. கணவன் மனைவிக்கிடையே சண்டை, மனக்குழப்பம், கவனச்சிதறலாம் ஏற்படலாம். கொஞ்சம் பார்த்து பொறுமையா இருந்துக்கோங்க. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமா இருக்கணுங்க. எதை தொட்டாலும் இழுப்பறியான சூழ்நிலை இருக்கும். எதை கண்டு பயக்காதீங்க, தைரியமா இருங்க. எல்லா சூழ்நிலையும் உங்களால கடந்து வர முடியுங்க. குழப்பங்கள், ஏமாற்றங்கள் நிறைந்த காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. அதனால கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. மேஷம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் போராடிட்டு இருக்கீங்க. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல விதமா இருக்க போகுதுங்க.
மேஷம் ராசிக்காரங்களே, கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லதுங்க. உங்களுக்கு நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லதுங்க. எந்த கெட்டதா இருந்தாலும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. காலத்தை விட சிறந்த பதிலடி கொடுக்கறவங்க யாருமே கிடையாதுங்க. சனி பகவான வழிபாடு செய்யுங்க. தினமும் காகத்துக்கு உணவு வச்சிருங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. கடன் பிரச்சனை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, முருகனை வழிபாடு செய்யுங்க. அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. திருமணமான ஆணாக இருந்தாலும் சரிங்க, பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. உங்களை சுத்தி சில விஷயங்கள் உங்களை டிப்ரெஷன் ஏத்தும், கோபத்தை ஏத்தும். வார்த்தைகளை விட்டுறாதீங்க. பொறுப்பா பொறுமையா இருங்க. கண் திருஷ்டி தடைகள் தாமதங்கள் நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு முருகனை மனதார வேண்டிவாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கண் திருஷ்டி பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நம்பிக்கை, மரியாதை, உங்கள் அன்பும் ஆதரவும் எப்பவுமே உங்க வாழ்க்கைய உயர்த்தி செல்லுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல அம்மனை வழிபாடு செய்யறது நல்லதுங்க. ஆடி மாதத்துல அம்மனுக்குரிய வழிபாடுகள் செய்யறது உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை கொண்டு வருங்க. மேஷம் ராசிக்காரங்களே, கடன் வாங்குறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுங்க. எந்த முயற்சியையும் வெளியில சொல்லிடாதீங்க. அகலக்கால் வைக்க வேண்டாங்க. குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் தரக்கூடிய விஷயங்கள்ல பிசினஸ் பண்ணுங்க. கூட்டு தொழில கவனம் செலுத்துங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் யாரையும் பழிவாங்க வேண்டாங்க. அமைதியா உங்க முன்னேற்றத்தை நோக்கி செல்லுங்க. வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பாதீங்க. மனத்தெளிவோட இருங்க. அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். முடிவுகளை எடுக்கும் போது 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு முடிவை எடுங்க. உங்களோட சுய ஜாதகம் உங்களோட வாழ்க்கைய பத்தி சொன்னாலும் அதில் உள்ள குறைகளை நிறைகளை எல்லாம் நீங்க அவ்வப்போது பரிசீலனை செஞ்சு பார்க்கணுங்க. அப்பத்தாங்க சரியான பாதையில நீங்க வாழ்க்கைய வழிநடத்தி செல்ல முடியும். உங்க வாழ்க்கையில எப்படி நடந்துகிட்டா பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியும், அந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க முடியுங்க. சனி பகவானுடைய தாக்குதல்னால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போகணுமா? நீங்க இந்த சின்ன பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்க. சனி பகவான மனதார வேண்டிக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிருங்க. எதையும் நம்புறதுக்கு முன்னாடி மனத்தெளிவோட இருங்க. அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். உங்களை சுத்தி கெட்ட பார்வைகள் இருக்குதுங்க. அதை விட பவர்ஃபுல்லா நீங்க இருக்கணுங்க.
நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குதுங்க. நல்லதை நினைங்க, உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்க. நம்பிக்கையும் மரியாதையும் தான் உங்க வாழ்க்கையில உங்களை உயர்ந்த இடத்துக்கு எடுத்து செல்லுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் சூப்பரா இருக்குங்க. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் நீங்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில ஆகஸ்ட் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் தொடர்ந்து 2 மாதங்களுக்கு அஸ்தம் நட்சத்திரத்துல செவ்வாய் பகவான் பயணிக்கிறார். இதன் காரணமாக நீங்க வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க, புதுசா ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க, புதுசா தொழில் தொடங்குவீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதம் பண வரத்து அதிக அளவுல இருக்க போகுது. எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது பொறுமையா பொறுப்பா முடிவெடுங்க. வீண் வாதங்கள்ல கலந்து கொள்ள வேண்டாங்க. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க பொறுமையை கடைபிடிச்சா போதுங்க. உங்க வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்கா வெற்றி வந்துருங்க. தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக பரணி நட்சத்திரங்க. உங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வீண் அலைச்சலுக்கு பிறகுதாங்க எந்த ஒரு காரியத்தையும் நீங்க நடத்தி முடிக்க போறீங்க. வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டி இருக்குங்க. எவ்வளவு அலைஞ்சாலும் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சே தீருங்க. வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வந்து சேருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமா பாராட்டுக்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. திருமண தடை இருக்கிறவங்களுக்கு தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு கிடைக்க போகுது. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை ஏத்துங்கங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாம போயிருங்க. கல்வி செலவை ஏத்துக்கிறது அப்படின்னா 1 கோடி 1 லட்சத்துக்கெல்லாம் செலவு பண்ண வேண்டாங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நோட்டு வாங்கித்தாங்க, ஒரு பேனா வாங்கித்தாங்க. இந்த உதவிகளை செஞ்சா போதும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகர்கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகளை சொல்லிவாங்க.
முருகர் உங்களோட குறைகள் அனைத்தையுமே நிவர்த்தி செய்வாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் சூப்பரா இருக்குங்க. நன்றி, வணக்கம்.